அதாவது உள் பக்கமா கதவை பாத்ரூம் பூட்டிக்கிட்டு தான் பாத்ரூம் போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? கதவை உடச்சு எடுத்திருக்காங்க.
இவ்வளவு ரத்தம் எப்படி கூடி வந்துச்சு?
அதாவது எறும்பு ஃபுல்லா, கண்ணு ஃபுல்லா எறும்பு, எறும்பு உடம்பு ஃபுல்லா எறும்பு.
எறும்பு கடிச்சா ரத்தம் எப்படி வரும்? இறந்து போனவன் மேல இறந்து போனவன் மேல ரத்தம் எப்படி வரும்?
என்ன
கடிச்சதுக்கு அப்புறம் உறைஞ்சிருக்குமே ரத்தம்.
இறந்து போனவங்கள உடனே உடையாதுல்ல?
உடனே உரையந்தாட்டி ரத்தம் எறும்பு கடிக்காத, ஃபர்ஸ்ட் கடிச்சாலும் ரத்தம் வழங்கன்னு போயிருக்காத.
ஏதோ பண்ணிருப்பாங்க.
இவ்வளவு ரத்தம் போகாது.
இவ்வளவு ரத்தம் போயிருக்குல்ல.
அப்படின்னா இவ்வளவு ரத்தம் போவதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பையனை ஏதாவது பண்ணிருக்காங்கம்மா.
அது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டிருந்த கருத்துகளில் அந்த மாணவர் இறந்து கிடந்த கழிவறை பகுதியில் அதிக அளவு ரத்தம் இருந்ததற்கு காரணம் தெரிவித்திருந்தார்கள். அதன்படி எறும்பு கடித்ததால் அந்த மாணவர் உடலில் இருந்து அதிக ரத்தம் வந்திருக்கலாம் என்று காவல்துறை கூறியிருந்ததை விமர்சித்து எதிர்க்கட்சி தலைவர் இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். பொறுப்பற்ற முறையில் காவல்துறை தெரிவித்ததாக வரக்கூடிய அந்த செய்திகள் தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், திமுக ஆட்சியில் காவல்துறையின் விசாரணையே விந்தையாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இசிஆர் வழக்கிலே டோல்கேட்டில் விலக்கு பெறுவதற்காக திமுக கொடி கட்டியிருந்த ஒரு குற்றவாளி இப்போது எறும்பு கடித்து இவ்வளவு ரத்தம் சிந்தி மர்மமாக உயிரிழந்த மாணவன் என காவல்துறையினர் விசாரணை எல்லாம் சினிமாவில் வைத்தால் கூட யாரும் நம்ப முடியாத அளவிற்கு தான் தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணை இருக்கின்றது திமுக ஆட்சியில் என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். பட்டியலினத்தைச் சேர்ந்த முதல் தலைமுறை பட்டதாரியான விக்னேஷ் என்கின்ற மாணவருடைய மரணத்தின் உண்மையான காரணத்தை மறைத்து திசை திருப்புவதற்கு திமுக அரசுக்கு முயற்சி செய்தால் அது கடும் கண்டனத்திற்குரியது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் மாணவர் விக்னேஷினுடைய மரணத்திற்கான காரணத்தை முறையாக விசாரணை செய்து கண்டறிந்து அதில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கின்றது என்று கண்டறிந்து அவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை குறிப்பிட்டு இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அண்மை காலமாக தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டு வரக்கூடிய அந்த விசாரணை முடிவுகள் அவர்கள் கூறக்கூடிய கருத்துகள் என்பது தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணையே விந்தையானதாக மாறிவிட்டதை போன்று இருப்பதாகவும், காவல்துறையினருடைய விசாரணை அறிக்கைகள் எல்லாம் சினிமாவில் வைத்தால் கூட யாரும் நம்ப முடியாத அளவிற்கு தான் தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணை இருக்கின்றது என்றும் அவர் மாணவர் விக்னேஷினுடைய மரணத்தை சுட்டிக்காட்டி இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார்.
அந்த பையனோட கழுத்துல எல்லாம் வந்து ஏதோ கம்பியை கயிறை வச்சு இறுக்கி கொலை பண்ணது மாதிரி தெரியுது. சந்தேக மரணம். இதை வந்து காவல்துறை, தேனி மாவட்ட காவல்துறை வந்து நடவடிக்கை, உரிய நடவடிக்கை, இது விசாரணை இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. அதனால வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த மர்ம விசாரணையை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும். தேனி மாவட்ட காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாத காரணம் சிபிசிஐடி மாற்றணுன்ற கோரிக்கையை வச்சுருக்காங்க. அதுக்காக கலெக்டரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இது வேணாம் அந்த.